வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
குறிப்பிட்ட சில வேலைகள் மட்டுமே பெண்களுக்கானவை என வரையறுக்கப்பட்ட நம் சமுதாயத்தில் இப்போதெல்லாம் அதை உடைத்தெறிந்து வருகிறார்கள் பல பெண்கள். கடினமான வேலைகளை செய்வதற்கு பெண்கள் லாயக்கற்றவர்கள் என்ற உளுத்து போன வாதங்களையும் தகர்க்கும் பெண்களும் இங்கு உண்டு. காவல் பணியில் மட்டுமல்ல, கல்லறை பணியிலும் கோல சோர்க்கிறார்கள் சிலர். அதை நிரூபிக்கிறார் சாந்தி. கோவை சுங்கம் பகுதியில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டத்தில் எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றுகிறார் சாந்தி. இவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. அங்கு கல்லறை தோட்டத்தை பராமரிப்பது, சடலங்களை புதைப்பது, குழி தோண்டுவது, சவப்பெட்டி செய்வது போன்றவற்றில் ஈடுபட்டு வரும் சாந்தியை சந்தித்தோம். எனக்கு சொந்த ஊர் கள்ளிப்பாளையம். திருமணமான பிறகு கணவர் பிரபுகுமாருடன் வளையபாளையத்தில் வசித்தேன். மகன்கள் மணிகண்டன், கிரண். குழந்தைகள் பிறந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு கணவர் இறந்துவிட்டார். பின்னர் தையல் மற்றும் விறகு கடை நடத்தி மகன்களை படிக்க வைத்தேன். எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்த எனது தந்தையின் மரணம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் பொருளாதார ரீதியாகவும் சிரமம் ஏற்பட்டது. இதனால் ஏதாவது வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் உருவானது. நான் மரக்கடை நடத்தி வந்தபோது அறிமுகமானவர் செல்வராஜ். சுங்கம் கல்லறை தோட்டத்தை பராமரிக்கும் அவர் சவப்பெட்டிகளை செய்வதற்காக என் கடைக்கு மரம் வாங்க வருவார். கராத்தே மாஸ்டராகவும் இருந்த செல்வராஜை கல்லறைக்கு வருவோர் எல்லாம் டேடி என அழைப்பார்கள். எனது சூழ்நிலையை கண்ட அவர் சவப்பெட்டி செய்ய கற்றுக் கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கல்லறை வேலைகளை கற்றுக்கொண்ட நான் இப்போதெல்லாம் கல்லறை பெட்டிகளை செய்வது, குழி தோண்டுவது உள்ளிட்ட பணிகளில் தனியாக கூட ஈடுபடுகிறேன் என்றார். மரக்கடை, தையல் கடைகளை மூடிவிட்ட சாந்தி இப்போது முழு நேர கல்லறை தோட்ட பணியாளர். ஏற்கனவே மரக்கடை நடத்திய போது கிடைத்த அனுபவத்தால் சவப்பெட்டிக்கு தேவையான மரத்தை வாங்கி வருகிறார். பின்னர் மின்சார ரம்பம், சுத்தியல், ஆணிகள் உள்ளவற்றை பயன்படுத்தி சவப்பெட்டி செய்கிறார். கடந்த எட்டு ஆண்டுகளாக கல்லறை தோட்டத்தில் பணிபுரிகிறேன். இந்த பணி மிகுந்த நிம்மதியை தருகிறது. ஒரு மனிதனின் கடைசி பயணத்துக்கான சவப்பெட்டியை செய்வதில் எவ்வித தயக்கமும் இல்லை. சில நேரங்களில் சிறு குழந்தைகளுக்கான சவப்பெட்டியை செய்யும் போதுதான் மிகுந்த வேதனையாக உள்ளது. ஒருமுறை ஏழு வயது சிறுவனுக்கு சவப்பெட்டி செய்தேன். அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் சரிவர தூங்க முடியவில்லை. கல்லறை பணி என்னை வலிமைப்படுத்தியுள்ளது. சமுதாயத்தின் பார்வையில் என்னை எப்படி வேண்டுமானாலும் கருதட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் செய்யும் வேலை மனதுக்கு அமைதியை தருகிறது. பெண்கள் செய்ய முடியாத வேலை என்று இந்த உலகில் எதுவும் இல்லை. மன உறுதியும் நம்பிக்கையும் மட்டுமே வெற்றியை தேடித்தரும் என்றார் தன்னம்பிக்கை சாந்தி.
கோவை சுங்கம் கல்லறை தோட்டத்தில் செய்யப்படும் சவப்பெட்டிகளை ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறுக்கு விற்கிறார்கள். எனினும் ஆதரவற்றோர் இல்லம், ஆசிரமங்களில் இருந்து வரும் சடலங்களுக்கு இலவசமாகவே சவப்பெட்டியை வழங்குகிறார்கள். இது குறித்து செல்வராஜ், சாந்தி ஆகியோர் கூறும்போது, இறுதிச் சடங்கு செய்வதற்கு ஆள் இல்லாமல் வரும் ஆதரவற்றோர் சடலங்களுக்கு இலவசமாகவே சவப்பெட்டி வழங்குகிறோம். அது மட்டுமல்ல, புற்றுநோய், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களுக்கும் சவப்பெட்டிகளை வழங்கியுள்ளோம் என்று கூறிய சாந்தியிடம் ஆவி பிசாசு என்ற பயமெல்லாம் கிடையாதா என்ற கேள்வி எழுப்பினோம். வெளியில் இருப்பதை காட்டிலும் கல்லறை தோட்டத்தில் இருப்பதுதான் பயம் இல்லாமல் இருக்கிறது. மனிதர்கள்தான் பிறருக்கு துன்பம் இழைக்கிறார்கள். ஆனால் இறந்தவர்கள் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்வதில்லை. அதனால் பயமின்றி மட்டுமல்ல, நிம்மதியாகவும் இருக்கிறேன் என்று புன்னகையுடன் கூறினார்.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.